என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். இன்று ஆடி பௌர்ணமியின் சிறப்பான பூஜை வழிபாடுகளை பற்றி நாம் பார்க்கலாம். இந்த ஆடி பௌர்ணமி என்பது மிக ஒரு உன்னதமான ஒரு பௌர்ணமி, சித்தர்களுடைய அனுகிரகம் பெறக்கூடிய ஒரு பௌர்ணமி. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் இன்று சூரியன் உத்திராடம் நட்சத்திரத்தில் இருக்காங்க. உத்திராடம் கோழியுடைய பச்சி, சாரி மயிலுடைய பச்சி. இந்த மயில் என்பவர் ராசி கட்டங்களில் 12ஆம் இடத்தில், அதாவது 12ஆம் இடத்தில் இந்த மயிலானது மிக அதிபலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லாத்துக்குமே ஒரு சுகம், நிம்மதியாக தூங்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த மயிலில் இந்த வருடம் இருக்குது. இந்த சூரியன் எங்கே இருக்காருன்னா சந்திரனுடைய வீட்டில், கடக வீட்டில் இருக்கார். அப்போ கடக வீட்டில் சந்திரனும் சூரியனும் ஒன்றா இங்கே பயணம் செய்கிறார். இது எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம் பாருங்களேன். இந்த வருடம் இந்த சந்திரனும் சூரியனும் மனமும் அறிவும் ஆத்மாவும் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த ஆடி பௌர்ணமி. திருமணம் ஆகாதவர்களும், தம்பதியர்கள் பிரிந்து வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களும், அல்லது நம்ம பிரிஞ்சிடலான்னு நினைக்கிறவங்களும், குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள், தெய்வ சக்தி இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்களும் உங்களுக்கான பூஜை வழிபாட்டு முறை எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். வாசலில் நிலவில் இரட்டை திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். காலையில் ஒரு 6 மணிக்கு, முடிஞ்சால் 4 மணிக்கே நீங்கள் இந்த வேலையை செய்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த பூஜைக்கான விஷயங்களை நீங்கள் ஏற்பாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. பூஜை அறையில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு மூலிகைகள் உண்டு. இந்த மூலிகைகள் உங்களுடைய நட்சத்திரம் எதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய நட்சத்திர பற்றி தெரிஞ்சுட்டு அதற்கு எந்த மாதிரி நம்ம பூஜை மூலிகையை வைக்கணும்னு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. முடிஞ்சளவு தொட்டால் சினுங்கியுடைய வேறு, நாயிருடைய வேறு, நாய் உருவி இருக்கு இல்லைங்களா செடி, அதனுடைய வேறு. ஏன்னா அதெல்லாம் வந்து பூஜை பண்ணி தான் எடுக்கணும். இருந்தாலும் சிவாய நம அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு, ஏன்னா இந்த பஞ்சபக்ஷிக்கு சிவாய நம அப்படிங்கிறது வந்து நமச்சிவாய சிவாய நமங்கிற மந்திரம் ரொம்ப அதிக பலம் வாய்ந்தது ஒரு மந்திரம். இந்த மந்திரம் அப்படிங்கிறது வந்து பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் தன்னுள்ள வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த மந்திரத்துக்கெல்லாம் ஒன்று. ஓம் நமச்சிவாய என்ற மந்திரமெல்லாம் அவ்வளோ ஒரு வலிமையான ஒரு மந்திரம்.
பூஜை அறையில் சாமிக்கு முன்னாடி இது அம்பாளுடைய படமோ அல்லது சிலையோ இருந்தால் அம்பாளை நீங்கள் வந்து நீங்கள் பூஜை செய்கிற இடத்துல நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அம்பாளுக்கு மல்லிகைப்பூ வாசனை உள்ள பூவை வந்து வைங்க. உங்களுக்கான பச்சி என்னென்னு பார்த்துட்டு அந்த பச்சியுடைய படத்தை நீங்கள் பூஜை அறையில் வைங்க. அதனுடைய சுலோகங்களையோ அதனுடைய மந்திரங்களையோ நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இல்லை மந்திரம் தெரியாது அப்படின்னா சிவாய நம ஓம் நம சிவாய அப்படின்னு நீங்கள் பேசிக்கலாம். கல்கண்டு, பச்சை கற்பூரம், விரல் மஞ்சள், வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம்பழம், மல்லிகைப்பூ போன்ற பொருள்களை பூஜை அறையில் வைத்து மூங்கில் கூடையில் அந்த வேர்களை உள்ளே வச்சுட்டு இந்த பொருள் எல்லாம் அதுக்குள்ளே போட்டுட்டு, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த பொருளெல்லாம் சாமிக்கு அந்த மூங்கில் கூடையில் பெருசாக வட்டமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த கூடையில் இந்த பொருளெல்லாம் போட்டுட்டு சாமிக்கு முன்னாடி வச்சுட்டு, சாமிக்கு உங்களுக்கு எந்த பச்சையோ அந்த பச்சை என்ன, ஏன்னா கோழியும் மயிலும் நவதானியங்களை தான் சாப்பிடும். அப்போது நவதானியத்தை வந்து நீங்கள் ஒரு மஞ்சள் துணியில் போட்டு முடிஞ்சு எடுத்து வச்சுட்டு நாளைக்கு வந்து வெள்ளை துணியில் நவதானியம் முடிஞ்சுக்குங்க. ஏன்னா அது ஒரு சில விஷயங்கள் இருக்குது. வச்சுட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை உங்களுடைய நேரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய அரசில் அரசு டைமு, ஊனில் ஊன் நேரம், இப்படி இந்த மாதிரி நேரங்களில் அல்லது குளிகை நேரங்களில் நீங்கள் சாமிக்கு பொங்கல் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் சிறப்பான ஒரு வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நாளை முழுவதும் தீபம் ஏற்றுவது அவ்வளோ ஒரு சிறப்பு. இதில் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.